ராகுல் எனும் அன்பு ராட்சசன் இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகும் சரி, அதற்கு முன்பும் சரி, Rahul Gandhi அவர்களுடைய நடவடிக்கை ஒவ்வொரு நாளும் இந்திய மக்களால் தொடர்ந்து நேசிக்கக்கூடிய ஒரு விவகாரமா மாறிக்கிட்டே வருது. அவர் வேற மாதிரி ஒரு அரசியல் செய்யறாருங்க. அவர் நாம நினைத்தது போன்ற ஒரு அரசியல் செய்யல. அதாவது அதிகாரத்தின் உச்சாணியில இருந்து கொண்டு அதிகாரிகளிடம் விசாரித்துக் கொண்டு, இல்ல தனக்கு கீழே இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் இவர்கள் மூலமாக மக்களினுடைய மனநிலை உளவுத்துறை மூலமாக அறிவது, இது போன்றெல்லாம் செய்யாம நேரடியாக களத்துல இறங்கி போய்கிட்டே இருக்காரு. திடீர்னு கூலி தொழிலாளர்களை சந்திக்கிறாரு, திடீர்னு ஆட்டோ தொழிலாளர்களை சந்திக்கிறாரு, திடீர்னு பார்த்தா வேன்ல ஏறுறாரு, அப்புறம் டிராக்டர் ஓட்டுறாரு, விவசாய நிலத்துக்குள்ள குதிக்கிறாரு, கடல்ல குதிக்கிறாரு, மீனவர்களை பார்க்கிறாரு. ஒவ்வொரு நாளும் தான் போகக்கூடிய இடங்களையும் சரி, வரக்கூடிய இடங்களையும் சரி, யாரெல்லாம் இந்த நாட்டுல அடிமட்டத்துல கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழில் செய்யக்கூடிய நபரையும் சந்தித்து அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி இந்தியாவில் ஒருத்தர் இருக்கிறார்னா அது இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi யை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமா சொல்லலாம். ஏங்க மற்ற தலைவர்கள்லாம் வந்து செய்யறது இல்லையா? எல்லா தலைவரும் தானே செய்யறாங்க, எல்லாருக்கும் தானே மக்கள் வாக்களிக்கிறாங்க. Tamilnadu ல கூட ஸ்டாலின் அவர்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க, மேற்கு வங்கத்துல கூட Mamata Banerjee. உண்மைதான், எல்லோரும் தலைவர்கள் தான், தலைவர்கள் என்பதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் கள அரசியல்ல களத்துல இறங்கி அடிமட்டத்தில் இருக்கிற தொண்டர்கள் கூட போய் மக்களை அணுகிற விதத்துல கண்டிப்பாக Rahul Gandhi க்கு இணையான ஒரு தலைவராக தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில நாம ஒரு ஆளை காட்டுறது ரொம்ப கஷ்டம். அதற்கு சான்றாக பாரத் ஜோடோ யாத்ரா, அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம், அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நடந்த சம்பவம், தற்போது நடக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம கோடிட்டு காட்டலாம். இந்த நிகழ்வுல Rahul Gandhi என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாரு, யாரை போய் பார்த்திருக்கிறான்றதை நாம இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூர்ல ஒரு அவதூறு வழக்கு, அதுக்கு ஆஜராகிறதுக்காக ஜூலை இருபத்தாறாம் தேதி அங்க போய் நீதிமன்றத்தில் அணுகிறாரு திரு Rahul Gandhi அவர்கள். அப்ப போயிட்டு வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா வர்ற வழியில ஒரு காலணி தைக்கும் பணியை செய்யக்கூடிய ஒரு கடையை பார்க்குறாரு. நம்ம சிம்பிளா சொல்லணும்னா செருப்பு தைக்கிற ஒரு கடையை பார்க்குறாரு, செருப்பு ஷூலாம் தைக்கிற ஒரு கடையை பார்க்குறாரு. அது ரொம்ப ஒரு சேதம் அடைஞ்ச ஒரு கடை. நான் நம்ம பார்க்காத இல்லை, ஒரு செருப்பு தைக்கிற கடைனா எப்படி இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும் இருக்காரு. அப்போ அந்த வழியா போகிற ராகுல் வந்து என்ன பண்றாருன்னா பார்த்துட்டு காரை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு நேராக என்ன பண்றாரு, யாரும் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் அந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி இருக்கக்கூடிய கடைக்கு டக்குன்னு உள்ள என்ட்ரி ஆகிறாரு. அவருடைய ட்ரெண்டே அதான், உள்ள என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆனவுடனே இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த தொழிலாளியினுடைய பேரை ராம்சேட். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்ச நேரம் அவருக்கு நம்புறதா கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா, ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர் திடீர்னு நம்ம கடைக்கு வராரு அப்படின்றது அவரால் டக்குன்னு சடனாக போனா அவர் அதே சொல்றாரு, நாற்பது ஆண்டுகளாக நான் காலணி தைத்துக்கிட்டு இருக்கேன், இப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, நான் படக்கூடிய அத்தனை கஷ்டத்தையும் நான் Rahul Gandhi யிடம் வந்து தெரிவித்தேன் அப்படின்னு ரொம்ப வேதனையோட சொல்றாரு. அதை கேட்டதும் Rahul Gandhi யும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாக்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அங்கே இருக்கிற ஒரு ஷூ எடுத்து இதை எனக்கு தைக்க கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்கே தான் அவர் ஷாக் ஆகுறாரு ராம்சேட். Rahul Gandhi க்கு தைக்க கொடுங்கணும்னா நீங்க இந்த வேலைலாம் செய்யக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு Rahul Gandhi சொல்றாரு, இல்ல இல்ல எல்லா வேலையும் வேலை தான், இதுதான் இவங்க செய்யணும், அதை தான் அவங்க செய்யணும். இங்க பாருங்க, தந்தை பெரியாரினுடைய அந்த கொள்கையை வந்து பேசுறாரு Rahul Gandhi. எல்லா வேலையும் எல்லாரும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சமூக நீதிக்கான தூபத்தையும் அங்க போடுறாரு. போட்டுட்டு அந்த ராம்சேட் என்ன பண்றான்னா, அவருக்கு கொஞ்சம் சங்கோஜமா தான் இருக்கு, Rahul Gandhi க்கு செருப்பு தைக்க தச்சு கொடுக்கறதான்னு. இருந்தாலும் Rahul Gandhi யினுடைய அந்த அன்பை தட்ட முடியாம சொல்லி கொடுக்குறாரு. அவர் சொல்லி கொடுத்ததோட ஷூவை வந்து கோத்து Rahul Gandhi யும் வந்து ஒரு ஷூவை தைக்கிறாரு. Rahul Gandhi அவர்கள் அவரோட சேர்ந்து தைக்கிற மாதிரியான புகைப்படங்கள் சோசியல் மீடியால india முழுக்க வந்து ரொம்ப பிரபலமாகுது. இப்போ இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, Rahul Gandhi ஒரு நாள் வந்தாரு, ராம்சேட் அவர்கள் கடையில் அமர்ந்தாரு, அவருடைய குறைகளை கேட்டாரு, அவர் கூட உட்கார்ந்து ஷூவை தைச்சாரு, போயிட்டார். இப்ப என்னன்னா, அது வரைக்கும் அந்த வழியாக போகக்கூடியவர்கள் சாதாரணமாக கடந்த ஒரு கடை இப்ப Rahul Gandhi இங்கே தான் வச்சாரு அப்படின்ற ஒரு ஃபேமஸ் ஆனவன போறவங்க வர்றவங்க எல்லாருமே வந்து அங்க பைக்கை நிப்பாட்டி காரை நிப்பாட்டி இவரை தான் Rahul Gandhi வந்து பார்த்து இங்கே தான் Rahul Gandhi ஷூ தைச்சாரு அப்படின்னு சொல்லி அந்த ராம்சேட் அவர்களோட செல்ஃபி எடுப்பது என்ன, அவர் கடைக்கு வந்து ஷூ தைக்கிறது செருப்பு தைக்கிறது எதா இருந்தாலும் அவர் கடைக்கு வர்றது என்னன்னு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபலம் ஏற்படுது. அதை அவரே சொல்றாரு, இதுக்கு முன்னாடியெல்லாம் என் கடைக்கு வந்து இவ்வளோ பேர் வந்ததில்லை, இப்பதான் Rahul Gandhi வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பேர் என் கடைக்கு வராங்க, எல்லாரும் என்கிட்ட வந்து ரொம்ப அன்பா பேசுறாங்க, என்னை அணுகுறாங்க. மாவட்ட நிர்வாகம் கூட அங்க வந்து பாஜகவினுடைய ஆட்சி, யோகி முதல்வராக இருக்காரு, அவங்க ஆட்சி நடந்துட்டு இருந்தா கூட மாவட்ட நிர்வாகமே அணுகி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நாங்க பண்ணித்தரோம்னு மாவட்ட நிர்வாகம் வர அணுகுது. அது போக CONGRESS கட்சியினுடைய மாவட்ட CONGRESS கட்சியின் தலைவர் அங்க இருப்பார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பெரிய தையல் மிஷினை கொடுத்து இது வந்து Rahul Gandhi உங்களுக்கு கொடுத்து அனுப்பியது, இந்த தையல் மிஷின்ல இனிமேல் தையுங்க அப்படின்னு சொல்லி CONGRESS சார்பாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவர் என் கடையில் வந்து கரண்ட் கிடையாது, நான் வீட்டில் கரண்ட் வச்சிருக்கேன், நான் அதில் போய் தச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த தன்னுடைய நாற்பது வருடமாக கையாலேயே செருப்பு தைத்த ஒரு தொழிலாளி ஒரு தையல் இயந்திரத்தை வாங்குவதற்கு கூட வழி இல்லாமல் தவித்த ஒருத்தருக்கு ஒரு தையல் மிஷினை கொடுக்குறாரு. இப்பதான் ஒரு நெகிழ்வான ஒரு சம்பவம் நடக்குது. இது எதுக்கு சொல்றேன்னா, அவர் கடையில கரண்ட் கிடையாது, அவரால் ஒரு தையல் மிஷின் வாங்க முடியல. அப்ப எந்த அளவுக்கு அவர் வறுமையின் பிடியில இருப்பார் நமக்கு இதெல்லாம் தெரியும். இப்ப அவருடைய வறுமையை ஒரே நொடியில மொத்தமா மாத்தக்கூடிய மொத்த ஆஃபரும் அவருக்கு கிடைக்குது. என்ன கிடைக்குதுன்னா, அவர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, எங்க Rahul Gandhi ஒரு ஷூவை தச்சார் இல்லைங்களா, நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தரேன், அந்த ஷூவை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது ஆக்சுவலாக முதல்ல ஒரு ரெண்டு லட்ச ரூபா கேட்கிறாரு, அப்புறம் அஞ்சு லட்ச ரூபா கேட்கிறாரு, கடைசியா வந்து நான் பத்து லட்ச ரூபா தர்றேன், அந்த Rahul Gandhi தச்ச ஷூவை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கொடுக்குறப்ப அந்த ஏழை தொழிலாளி, ஒரு காலணியை தைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு தொழிலாளி, வறுமையின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி ஒரு வார்த்தையை சொல்றாரு, அழகான வார்த்தை, நீங்க எத்தனை கோடிகளை கொடுத்தாலும் ராகுல் தைத்து கொடுத்த செருப்பை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கூறுறார். Great man, right? ஒரு வறுமையின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தனக்காக பத்து லட்சம் ரூபாயை வந்து நீட்டுறாங்க. பத்து லட்ச ரூபான்றது அவருக்கு ஒரு மிகப்பெரிய காசு, ஓகேங்களா? அவருடைய வறுமையை ஒட்டுமொத்தமாக அது துடைத்து எரிஞ்சிரும். ஒரே ஒரு செருப்பை அவர் வித்துட்டாருன்னா அவருடைய வறுமை சுத்தமாக துடைத்து எரியப்பட்டு விடும். ஆனா அவர் வந்து நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் இதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காரு. அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த செருப்பை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஆக்சுவலாக அவர் தச்ச ஷூ வந்து இன்னொருத்தரோடது, அந்த ஷூக்காருக்கும் நான் அந்த ஷூவை கொடுக்க மாட்டேன், அவருக்கு வந்து நான் வேற ஷூ தான் கொடுப்பேன், அவருக்கு நான் அந்த ஷூவை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் குறிப்பாக அதை நிறுவனத்துக்கிட்ட சொல்றாரு. இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த தொழிலாளி அவர்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறி இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி பிரபலம் ஏதோ ஒரு கடைக்கு வர்றாரு, டீ குடிக்கிறாரு, சாப்பிட்றாரு, ஒரு போட்டோ எடுக்கிறாரு, ஒரு செல்ஃபி அடிக்கிறாரு, சும்மா ஒரு பேருக்கு கண் துடைப்புக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போறது இல்லாம Rahul Gandhi அவர்களுடைய நடவடிக்கை ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலையும் தாண்டி ஒரு அன்பு, ஒரு நெகிழ்ச்சி, மக்களின் மீதான ஒரு கனிவுன்ற தொடர்ச்சியாக அவர் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை நம்மளால தெளிவாகவே பார்க்க முடியுது. இதான் நிகழ்ச்சி தொடங்கும் போது நம்ம சொன்ன ஒரு வார்த்தை, Rahul Gandhi எனும் அன்பு ராட்சசன் அப்படின்றது. அன்புல ஒரு பெரிய ராட்சசனாகவே இந்திய அரசியல்வாதிகள் மத்தியில Rahul Gandhi திகழ்றாரு. தொடர்ந்து இணைந்திருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. நன்றி.